சூப்பரான எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. கட் ரோடு, தார் ரோடு, வடக்கு பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் தார் ரோடு ப்ளஸ் வந்து காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அழகான வந்து பண்ணை வீடுங்க. நல்லா தொட்டிக்கட்டு வீடு, ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடு. அழகா அதாவது எட்டு ஏக்கரில் வந்து நல்ல வாஸ்து முறைப்படி இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது அளவான வயசுங்க, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். எல்லாமே நாட்டு மரம். எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான காப்பில் நல்ல வருமானத்தோடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வெளியூரில் இருந்து வந்து இங்கே செட்டில் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி. ஊருக்கும் பக்கமாக இருக்கும். அக்கம் பக்கம் வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி பூமி, கரெக்டாக கன்னி மூலையில் வீடுங்க. ப்ளஸ் ஜலம் மூலையில் வந்து போரு ப்ளஸ் வந்து ரிங்கு தொட்டிங்க. அதுக்கு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. செப்பரேட்டாக யாரு கட்டுக்குள்ளையும் போக வேண்டியது இல்லைங்க. பாக்ஸ் வடிவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை அதாவது திண்டுக்கல் ஆறு வழிச்சாலைங்க. அதிலிருந்து ஒரு ஏழு நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப பக்கமாக ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோமுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து எழுபது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம நல்லபடி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் பூமி சேலுக்கு இருந்தாலும் சொல்லுங்கள்.